உனக்கு உரிமையானதையும் உனக்கு சொந்தமானதையும் இழந்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டு தானே என் பிள்ளைகள் அங்கு பரிதவித்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, நீ பரிதவித்து கொண்டிருப்பதை பார்த்து இந்த தாய் ஆனந்தப்படுவாள், பரவசப்படுவாள் என்று மட்டும் நினைத்து கொள்ளாதே. உனக்கு பதிலாக நான் இங்கு அழுது கொண்டுதான் இருக்கின்றேன். ஐயோ, என் பிள்ளைகள் கேட்டவுடனே கொடுத்துவிட முடியவில்லையே என்று உன் விதியோடும் கர்மாவோடும் நான் போராடி கொண்டுதான் இருக்கின்றேன். இனி அத்தனை விஷயங்களை மாற்றி அமைக்கும் தருணத்தை நான் இங்கு தயாராக்கி இருக்கும்போது உன்னை நல்ல நிலைமைக்குத்தான் எடுத்து வரப்போகிறேன். நீயே உயிராக நினைக்கும் அந்த உறவானவரை உன்னிடத்தில் அழைத்து வருவதற்கு நான் துணிச்சலோடு புறப்பட்டு கொண்டு இருக்கும்போது நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, மறந்துவிட்டு சில விஷயங்களும் இழந்துவிட்டு சில விஷயங்களும் நினைத்து ஏன் இங்கு வருத்தம் கொண்டு இருக்கின்றாய்? ஏன் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ வருத்தப்பட்ட தருணத்திற்கும் உனக்கு பதிலாகத்தான் நான் வேலை செய்து கொண்டு இருக்கின்றேனே. உன்னை வாழ வைக்க என்னை தேடி வர வைத்து விட்டேன். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் செல்லமே, உன்னை ஒரு பொழுதும் நான் ஏமாற்றவே மாட்டேன். உனக்கு ஏதாவது வேண்டுமானால் உன் கௌரவத்தை இழந்து விட்டாய், உன் கௌரவத்தை விட்டு விட்டாய். என்னிடம் மட்டுமே நீ இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது மற்றவர்களிடம் கையேந்தும் நிலை ஒரு பொழுதும் இந்த தாய் உனக்கு நான் உருவாக்கப் போவதே இல்லை. நீ நான் இன்னும் அகந்தையை விட்டு விடு. உன்னுடைய கௌரவத்தில் வழி தவற விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. யார் உனக்கானவர், யார் உனக்கான வாழ்க்கை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன்னிடத்தில் வந்து சேரமும் காலமும் நேரமும் வந்து விட்டது. என் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆகையால் நீ ஒருபோதும் கலங்காதே. வருவது வரட்டும் என்று விட்டு விடாதே. உன் முடிவில் தெளிவாகத்தானே இருக்கின்றாய். உன் லட்சியத்தில் உறுதியாகத்தானே இருக்கின்றாய். என்னை எப்பொழுதும் உறுதியாய் பற்றி கொண்டு நினைத்ததும் நடக்கத்தான் போகிறது என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டு இரு. மற்றதை இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேர காலம் இருக்கின்றது. நீ அவசரப்படுவதனால் நிம்மதிதான் தொலையுமே தவிர நமக்கு எதுவுமே இங்கு நன்மை வந்து சேராது. அதனால் தான் சொல்கிறேன், யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். இறுதியில் எனக்கு நல்லதை நடத்தி தருபவள் என் தாயாகத்தான் இருக்கப் போகிறாள் என்பதில் மட்டும் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நான் உனக்கான விஷயத்தில் அமைதியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைக்க வேண்டாம். அந்த அமைதியும் கடந்துவிட்டு பார். நிச்சயம் உனக்கு பதிலாக நான் வேலையை செய்து கொண்டு இருப்பேன் என்று உண்மை புரியும் காலகட்டம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ கவலைப்படுவதற்கும் கலங்குவதற்கும் எதற்காக தங்கமே உன் விதியை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான உயிரானவரை நான் உன்னிடத்தில் கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது நீ நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாகத்தான் வாழப் போகிறாய். என் மீது நம்பிக்கை வைத்து நீ நினைத்ததை அடையத்தான் போகிறாய். நிச்சயம் இதுவரை இழந்தது என்று எதுவுமே இருக்காது. ஏனென்றால் இழந்ததை விட மிக சிறப்பான மாற்றத்தை அல்லவா உனக்கு தரப்போகிறேன். உன்னை விட்டு விடுவேனா என உனக்கு என்னுடைய அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். என்னுடைய அருள் கிடைத்தவர்கள் இந்த உலகில் சாதிக்க முடியாதது என்று எதுவுமே இல்லை. உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓர் ஒழுங்கிற்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நீயே கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். எதை நினைத்து வருத்தப்பட்டாயோ, எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று யோசித்தாயோ, அது உனக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி கவலைப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாவற்றையும் இந்த தாய் நான் பார்த்து கொள்கிறேன். என் குழந்தையை, விரைவில் நல்ல செய்தியை உன் செவிகளில் சேர்க்கத்தான் போகிறேன். நிச்சயமாக நீ ஆனந்த கண்ணீரில் மூழ்கத்தான் போகிறாய். அந்த நல்ல நாளுக்காகத்தான் நானும் காத்திருக்கின்றேன். என் பாதங்களில் சிந்திய கண்ணீர் நீ கேட்ட பொக்கிஷமாக மாறி உன் கையில் கிடைக்கும் அருவரமாக வந்து சேரத்தான் போகிறது. நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. நீ நினைத்ததை அடையும் வரை போராடு. நான் உனக்கு தரும் வரை உன் விதியோடு இங்கு போராடி வெற்றியும் கொண்டு விட்டேன். நிச்சயமாக வெல்வது உறுதியாகிவிட்ட போது என் பிள்ளை நீயாக இருக்கும் பட்சத்தில் எதற்காகவும் கலங்க வேண்டாம். ஓம் வராகி தாயே போற்றி.